ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நானும் என்னோட ஃப்ரெண்டும் நெரூரில் இருக்க சதாசிவ பிரம்மேந்திரால் கோயிலுக்கு போயிருந்தோங்க. அங்கே இருக்க பண்டிதர்கிட்ட அவரை பற்றின வரலாறு கேட்டுட்டு இருக்கும்போது கூஸ்பம்ஸான ஒரு சீன் ஒன்று நடந்துச்சுங்க. அந்த ஒரிஜினல் வீடியோ ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்களேன்.
காவேரி ஓரமாக ஜீவசமாதி ஆகுறாரு. ஜீவசமாதி ஆகி பன்னெண்டு
அவர் சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே தான் ஜீவசமாதி ஆனாருன்னு சொன்ன உடனே அங்கே இருக்க மயில் ஒன்று கத்துச்சுங்க. அதை பார்க்கும்போதே மெய் சிலுத்து போயிடுச்சுங்க எனக்கு. மொத்தமாக சதாசிவ பிரமேந்திராளுக்கு மூணு இடத்துல ஜீவசமாதி இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. ஸ்தூல சரீரம், சூட்சம சரீரம், காரண சரீரம் மூணு இருக்குங்க. ஸ்தூல சரீரம்னா உடம்புங்க. அப்படி உடம்பு இருக்க ஜீவசமாதி நெரூர்லையும், சூட்சம சரீரம் மானாமதுரையிலையும், காரண சரீரம் கராச்சிலையும் இருக்குதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா காவேரி கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி தாங்க காணப்படும். ஆனால் சில இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வடக்குலேருந்து தெற்கு நோக்கி காணப்படும். அப்படி வடக்குலேருந்து தெற்கு நோக்கி காணப்படுற காவேரி ஆற்றங்கரையில தாங்க இவரோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்குதுங்க. இவர் ஜீவசமாதி அடைஞ்சு பன்னிரெண்டாம் நாள் அன்னைக்கு பனிரெண்டு அடிக்கு முன்னாடி காசி விஸ்வநாதரை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி காசி விஸ்வநாதரை நம்ம வழிபடும் போது காசியில இருக்க விஸ்வநாதரையே நம்ம வந்து வழிபடுற அளவுக்கு பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. இவர் ஜீவசமாதி அடைஞ்ச அந்த இடத்துல வில்வ மரம் தானாவே முளைச்சதா சொல்றாங்க. அங்க இருக்க சிவலிங்கம் வந்து மண் சிவலிங்கம்னும் அந்த மண் சிவலிங்கம் சுயம்பா உருவானதாகவும் சொல்றாங்க. இவர் பல பாடல்களும் புத்தகங்களும் எழுதியிருக்காங்க. அதுல சிலது மட்டும்தாங்க நமக்கு இப்ப கிடைச்சிருக்குது.
பாடல்களெல்லாம் எழுதியிருக்காரு. அதில் இருபத்தி மூணு மட்டும் தான் கிடச்சிருக்கு. அதில் பிரசித்தமானது வந்து மானச சஞ்சரரே பிபரே ராமரசம் சர்வம் பிரம்மமயம் ப்ரூஹி முகுந்தேஹே.
நம்ம வீடியோ பார்க்குற நைன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் நம்மளை ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு ஃபாலோ நம்மளை மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஸ்ரீனா. Tata, bye by.